தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு வேற்று பொருள் வைப்பணியினுடைய வகைகள் குறித்த காணொளி தாங்க இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். கடந்த காணொளியில நம்ம வேற்று பொருள் வைப்பணின்னா என்னன்னு பார்த்துருக்கோம். அடுத்து அந்த வேற்று பொருள் வைப்பணியினுடைய வகைகள் மொத்தம் 8 என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைய காணொளியில அந்த 8 வகையான வேற்றுப்பொருள் வைப்பணியில முதல் 2 வேற்றுப்பொருள் வைப்பணிகள் என்ன அப்படிங்கிறத குறித்து தாங்க இன்றைய காணொளி இருக்க போகுது. வாருங்கள் காணொளிக்குள்ள செல்லலாம். இந்த வேற்று பொருள் வைப்பணியினுடைய வகைகள் முதல் 2 அப்படின்னா ஒன்று வந்து முழுவதும் சேரல், இன்னொன்று ஒரு வழி சேரல். முழுவதும் சேரல் வேற்றுப்பொருள் வைப்பணி, ஒரு வழி சேரல் வேற்றுப்பொருள் வைப்பணி அப்படின்னா என்னன்னா, முழுவதும் சேரல் வேற்றுப்பொருள் வைப்பணினா அதாவது கவிஞர் ஒவ்வொரு பாடலுக்குள்ளேயும் 2 பொருளை வந்து வச்சிருக்கிறாரு. அதாவது தலைப்பிலே பார்த்தீங்கன்னா வேற்று பொருள் வைப்பு அணி அப்படின்னு பேரு. அப்போ கவிஞன் தான் விரும்பிய பொருள் ஒன்று, தான் கருதிய பொருள் ஒன்று, அதனை உலகத்தில் உள்ள மக்களுக்கு விளக்குவதற்காக உலகமே அறிந்திருக்கக்கூடிய இன்னொரு பொருளை எடுத்து வைத்து உரைப்பதுதான் வேற்று பொருள் வைப்பணின்னு பார்த்தோம். அப்போ இங்க முழுவதும் சேரல் அப்படின்னா என்னன்னா, தான் விரும்பிய பொருளை விளக்குவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பொருளின் திறம் முழுமையாக சேர்ந்தால் அதற்கு முழுவதும் சேரல் என்று பொருள். கவிஞன் தான் விரும்பிய பொருளை விளக்குவதற்காக எடுத்துக்கொண்ட பொருள் வந்து எல்லாவற்றுக்கும் பொருந்தாமல் சிலவற்றிற்கு மட்டுமே பொருந்தினால் அது ஒரு வழி சேரல் என்று பொருள். இதுதாங்க ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப நம்ம எடுத்துக்காட்டு பாடல்களை பார்த்தா நமக்கு நல்லாவே விளங்கும். முழுவதும் சேரல் என்பதற்குரிய எடுத்துக்காட்டு பாட்டு நான் இப்ப படிக்கிறேன். புறந்தந்து இருள் இரிய பொன்னேமி உய்த்து சிறந்த ஒளி வளர்க்கும் தேரோன் மறைந்தான் புற ஆழி சூழ்ந்த புவனத்தே தோன்றி இரவாது வாழ்கின்றார் யார். இதாங்க அந்த பாட்டு. இப்ப நமக்கு இதுக்கான விளக்கம் என்ன? முழுவதும் சேரல், கவிஞன் எடுத்துக்கொண்ட பொருளின் திறமானது முழுமைக்கும் எல்லாவற்றிலும் உள்ள முழுவதற்கும் பொருந்தினால், முழுமைக்கும் பொருந்தினால் அது முழுவதும் சேரல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப நம்ம பாட்டை வந்து பார்த்துடலாம் பாருங்க. புறந்தந்து இருள் இரிய பொன்னேமி உய்த்து சிறந்த ஒளி வளர்க்கும் தேரோன். இந்த நேமி, இந்த தேரோன், இந்த ரெண்டு சொல்லுக்கான அர்த்தம் நமக்கு விளங்கிட்டாலே என்ன சொல்ல வராங்கன்றது புரிஞ்சிடும். நேமி அப்படின்னா என்ன பொருள்? சக்கரம், சக்கரம்னு பொருள்.
தேரோன் அப்படின்னா என்ன பொருள்? தேரோன்னா சூரியன் அப்படின்னு பொருள். இப்ப என்ன சொல்ல வராரு இதுல? கவிஞன் விரும்பிய பொருள், சொல்ல வந்த பொருள் என்ன? புறந்தந்து இருளிரிய பொன்னேமி உய்த்து சிறந்த ஒளி வளர்க்கும் தேரோன் அப்படின்னா சக்கரத்தை போன்ற வடிவத்தை உடைய சூரியனானது இந்த உலகத்திலே தோன்றி இருளை எல்லாம் இரிய, இரியன்னா நீக்க, களைய அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தில் உள்ள இருளை எல்லாம் அகற்றச் செய்கிறான். யாரு? தேரோன். தேரோன் என்றால் சூரியன். எதை போன்ற சூரியன்? நேமி என்கிற அந்த சக்கரத்தை போன்ற வட்ட வடிவிலான சூரியன் உலகிலே தோன்றி இருளை எல்லாம் இரியச் செய்கிறான் அப்படிங்கிறது கவிஞன் சொல்ல வந்த பொருள். அடுத்தது பாருங்க, வேற்று பொருள்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்ப இன்னொரு பொருள் என்ன சொல்ல வராரு இந்த பாட்டுக்குள்ள? மறைந்தான் புற ஆழி சூழ்ந்த புவனத்தே தோன்றி. இங்க தேருன்னு சொல்லிட்டு இருளை எல்லாம் அகற்றிவிட்டு மறைஞ்சிட்டான். நமக்கு இது தெரியும் இல்லையா? சூரியன் கிழக்கே உதித்து மாலையில் மேற்கே மறைகிறான் அப்படிங்கிறது நாம் அறிந்த பொருள். அப்போ தோற்றம் என்பது மறைவது நிச்சயம்ங்கிறது ஒரு தத்துவார்த்தமான கருத்தை இது வெளிப்படுத்துவதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இதிலிருந்து ஒரு பொருளை என்ன சொல்றாரு பாருங்க, புற ஆழி சூழ்ந்த புவனத்தே தோன்றி இரவாது வாழ்கின்றார் யார்? இப்படிப்பட்ட சூரியன் தோன்றி மறையக்கூடிய இந்த நில உலகத்திலே கடலால் சூழப்பட்ட உலகத்தில் தோன்றி இருக்கக்கூடிய உயிரினங்கள் அனைத்தும் இரவாமல் இருக்கின்றது நடக்கிற காரியமா? யாருமே இறக்காம வாழ்ந்தது இது வரைக்கும் சரித்திரம் இல்லை. அப்ப இதிலிருந்து என்ன தெரியுது? தோன்றிய அனைத்தும் இறப்பது நிச்சயம். அதுக்குதான் மேல கவிஞர் என்ன சொன்னாரு? சூரியன் காலையிலே உதிக்கிறான், மாலையிலே மறைகிறான், மறைந்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதிலிருந்து கூற வந்த பொருள் என்ன? உலகத்தில் எல்லாருக்குமே இது தெரியும். எது? பிறந்தால் கட்டாயம் இறப்பு நிச்சயம் என்பது. அப்போ அனைவரும் அறிந்த உலகறி பொருளை பற்றி இதை வந்து ஏற்றி வைத்து கூறக்கூடிய காரணத்தால், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த பாட்டுல. அப்ப அந்த தேரோன் என்று சொல்லக்கூடிய இதுவும் அதே போல தோன்றி அப்படிங்கிற தோன்றி என்ன தோன்றியவர்கள், இது ரெண்டுமே ஒன்றுக்கொன்று முழுவதுமாக பொருந்தக்கூடியது. எப்படி முழுவதுமா பொருந்தது? சூரியன் காலையில் தோன்றி மாலையில் மறைகிறான். அதே போல உலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் தோன்றிய அத்தனை உயிர்களும். இப்ப எப்படி இது முழுவதும் சேரலுக்கு பொருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர்கள் என்பது ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் இருக்கு. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே நம்ம படிச்சிருக்கிறோம் தொல்காப்பிய மரபியல் படி. அப்போ இந்த மறைவு என்பது ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐயறிவு, ஆறறிவு உயிர்களுக்குமே தோற்றம் என்றால் மறைதல் என்பது நிச்சயமான ஒன்று இல்லையா? அப்ப எல்லா உயிர்களுக்குமே இது பொருந்தக்கூடியதனால் கவிஞன் விரும்பிய பொருளும் எடுத்துக்கொண்ட பொருளும் முழுவதுமாக பொருந்தக்கூடிய காரணத்தால் இது முழுவதும் சேரல் வேற்று பொருள் வைப்பணிக்கு எடுத்துக்காட்டு ஆயிற்று.
சரிங்களா? அப்ப இந்த பாட்டுல நமக்கு இந்த ரெண்டு சொல் ரொம்ப அடையாளம். ஒண்ணு தேரோன், இன்னொன்னு தோன்றி. இந்த ரெண்டு சொல்லுக்கான விளக்கத்தை எழுத்துனாலே முடிஞ்சது. அதுதான் நான் இங்க போட்டிருக்க பாருங்க. சூரியன் என்பது என்ன? தோன்றி மறையக்கூடிய இயல்புடையது. அது போல உலகத்துல கடலால் புற ஆழி, ஆழின்னா கடல்னு அர்த்தம். அப்ப இந்த கடலால் சூழ்ந்திருக்கக்கூடிய புவனம்னா உலகம், உலகத்திலே இருக்கக்கூடிய உயிர்கள் ஒவ்வொன்றும் பிறந்தால் கட்டாயம் மறைவது என்பது நிச்சயம். அவ்வாறு இறவாமல் வாழக்கூடியவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த கருத்தை வெளிப்படுத்துகிறது. சரி, இது முதல் பாடல். அடுத்து ஒரு வழி சேரல், இதுக்கு அப்படியே நேர் எதிர்மறையானது. முழுமையா பொருந்தாம சிலவற்றுக்கு மட்டும் பொருந்தி வர்றதுதான் ஒரு வழி சேரல். அதுதான் இங்க கொடுத்திருக்க பாருங்க. கவிஞன் எடுத்துக்கொண்ட அந்த பொருளின் திறமானது சிலவற்றிற்கு மட்டுமே, எல்லாவற்றிற்கும் பொருந்தாமல் சிலவற்றிற்கு மட்டுமே பொருந்தினால் அது ஒரு வழி சேரல். ஆனா மேல இருக்கக்கூடியது பாருங்க, கவிஞன் எடுத்துக்கொண்ட பொருளின் திறம் இந்த சூரியன், அதுல இருக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் முழுமைக்கும் பொருந்தினால் அது முழுவதும் சேரல். அப்ப அந்த உயிர் மறைவு என்பது சூரியன் மறைவது போல எல்லா உயிர்களுக்கும் பொருந்தது. இந்த வித்தியாசத்தை நீங்க நல்லா உணர்ந்துக்கணும். சரி, இங்க பாருங்க, ஒரு வழி சேரலுக்கு நம்ம எடுத்துக்காட்டு பாட்டை பார்த்துக்கலாம். என்னும் பயன் தூக்காது யாருக்கும் வரையாது மண்ணுலகில் வாமன் அருள் வளர்க்கும் தன் அருந்தேன் பூத்தளிக்கும் தாராய் புகழாளர்க்கு எவ்வுயிரும் காத்தளிக்கை அன்றோ கடன். அப்ப நம்ம மேல பாட்டுக்கு மாதிரி இதையும் பிரிச்சிடலாம். இதுல பாருங்க, ரெண்டு சொல்ல நம்ம அடையாளப்படுத்தணும். ஒண்ணு கவிஞன் விரும்பிய பொருள், இன்னொன்னு விளக்க வந்த பொருள். இதுல இது ரெண்டு தாங்க, புகழாளருக்கு. சரிங்களா? இது ரெண்டு தான். என்ன இந்த வாமன் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு யாருன்னு தெரியும். வாமன் அவதாரம், அதாவது திருமாலினுடைய 10 அவதாரம் இருக்கு இல்லையா? மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், பன்றி அவதாரம், வாமன் அவதாரம், பலராமன் அவதாரம், இப்படி 10 அவதாரங்கள் நமக்கு தெரியும். அதுல இந்த 3 அடியால் உலகத்தை அளந்த வாமன் அவதாரம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சொல்லால இங்க அடையாளப்படுத்துறாங்க. அப்ப வாமன் என்றால் நமக்கு திருமால் என்று தெரியும். வாமன் என்பது இந்த திருமாலை குறிக்கக்கூடியது. இந்த திருமாலினுடைய பண்பு நலன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னும் பயன் தூக்காது யாருக்கும் வரையாது மண்ணுலகில் வாமன் அருள் வளர்க்கும். திருமாலானவன் 3 கடவுள் இருக்கிறாங்க. படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள். அதை தான் நம்ம பிரம்மா, திருமால், சிவன் என்று சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த 3 கடவுள்ல வாமன் என்று சொல்லக்கூடிய திருமால் அருள் பாலிக்கும் கடவுள், காக்கும் கடவுள். அதனால கடவுளா இருக்கக்கூடிய அந்த தன்மையில் இருக்கும்போது இவங்க வேண்டியவங்க, வேண்டாதவங்க, பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க என்று எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அதுதான் இங்க சொல்றாரு, என்னும் பயன் தூக்காது யாருக்கும் வரையாது. இவங்க அதுதான் அந்த வரையாதுங்கிறதுக்கு தான் நான் இந்த விளக்கம். இவங்க வேண்டியவங்க, வேண்டாதவங்க, பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, நல்லவங்க, கெட்டவங்க என்ற பாரபட்சம் எதுவும் இல்லாமல் மண்ணுலகில் உயிர்களால் பிறந்த அத்தனை பேருக்குமே அருள் பாலிக்கும் இயல்புடையவன் திருமால். இது கவிஞன் சொல்ல வந்த பொருள். இன்னொரு பொருள், வேற்று பொருள் என்ன இருக்குதுன்னு பாருங்க. இதுல இரண்டாவது பொருள், அதனால தானே நம்ம வேற்று பொருள்னு சொல்றோம், ரெண்டு பொருள் இருக்கக்கூடியதுனால. தன் அருந்தேன், தன்னுனா குளிர்ச்சி, நறுனா நறுமணத்தோடு இருக்கக்கூடிய தேன் சொரியும் மலர் மாலையினை பூத்தளிக்கும் மலர் மாலையினை அணிந்திருக்கக்கூடிய புகழாளர்கள். புகழாளர்கள்னா சான்றோர்கள், கொடை வள்ளல்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. இந்த புகழுக்குரியவர்கள், மண்ணுலகில் தோன்றியிருக்கக்கூடிய புகழாளர்கள் எவ்வுயிரும் காத்தளிக்கல் அன்றோ கடன், எல்லா உயிர்களையும் காத்தளிப்பது புகழாளருக்குரிய கடன் அன்றோ அப்படின்னு சொல்றாரு. இது ஏன் ஒரு வழி சேரல் எப்படி பொருத்த முடியும்? வாமன் எப்படி, திருமால் எப்படி எந்த உயிர்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் அருள் பாலிக்கின்றாரோ அது போலதான் புகழாளர்களும் அருள் உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் பேணி பாதுகாத்து அருள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது முற்றிலும் பொருந்துமான்னா முழுவதும் பொருந்தாது, சிலவற்றிற்கு மட்டுமே பொருந்தும். புகழாளர்கள்னு வரும்போது என்ன சிலவற்றிற்கு மட்டுமே பொருந்தும்? சான்றோர்களாகட்டும் அல்லது புகழாளர்களாகட்டும் எல்லாருக்குமே அருள் கொடுக்க மாட்டாங்க. நிச்சயம் அவங்களுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இறைவனை மாதிரி பாரபட்சம் இல்லாம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான காத்தளிக்கைய புகழாளர்கள் செய்ய மாட்டாங்க. யார் நல்லவர்கள், யாருக்கு கொடுத்தால் இது பயனா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தான் கொடுப்பாங்க. அப்ப புகழாளருக்கும் வாமனுக்கும் நம்ம முழுவதும் பொருத்த முடியாது. சிலவற்றை மட்டும்தான் வாமனோட புகழாளரை பொருத்த முடியும். அந்த காரணத்தினால இது ஒரு வழி சேரல் என்கிற அந்த வேற்று பொருள் வைப்பணிக்கு பொருந்தது. ஏன் பொருந்தது? அங்க சூரியன் எல்லா உயிர்களுக்கும் முழுமையா பொருந்துச்சு. ஆனா இங்க கடவுள் சாதாரண சான்றோர்களும் கடவுளும் ஒன்னா நம்ம சொல்லிட முடியாது. ஏன்? கடவுள் எல்லாருக்குமே நீக்கமற கொடுப்பாரு, நிறைந்திருப்பாரு. ஆனா புகழாளர்கள் அப்படி இல்லை, சில பேருக்கு மட்டுமே, யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது சிலவற்றிற்கு மட்டுமே பொருந்தக்கூடிய காரணத்தால் இது ஒரு வழிச்சேரல் என்ற வேற்றுப்பொருள் வைப்பணி வகையை சார்ந்தது. நான் இந்த பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு பொருள்களை உங்களுக்கு தனியாக அந்த சொற்களால் அடையாளப்படுத்தியிருக்கேன். எனவே இந்த பொருளாளத்தின் அடிப்படையில் நீங்க இந்த ரெண்டு அணியும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு மனதை விட்டு நீங்காமல் நிலை பெற்றிருக்கும் என்று நம்புகிறேன். என்ன மாணவர்களே, அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த அணிகளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.